இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஷாவினுடைய கேடர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் திரு V K Pandian அவர்களோட ஜாதகங்க. இந்த ஜாதகத்தை நாம் ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் வந்து ஐஏஎஸ்லேருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி ஏன் ரிசைன் பண்ணார், திடீர்னு அரசியலுக்குள்ளே வந்தார், அரசியலிருந்து திடீர்னு விலகிட்டார், இதுக்கான காரணங்கள் என்ன, இதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நாம் இந்த வீடியோவையே பார்க்குறோம். ஸோ நம்ம அவர் ஐஏஎஸ் எப்படி ஆனார், அவருடைய மேரேஜ் எப்படி, அவருடைய குடும்ப பின்புலம், இதெல்லாம் நம்ம இங்கே பார்க்க போகிறதில்ல. நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஐஏஎஸ் ஆனவர், ஐஏஎஸ்ல இது வரைக்கும் சைன் பண்ணிட்டு இருந்தவர் ஏன் திடீர்னு ரிசைன் பண்றாரு. ஸோ ரிசைன் பண்றேன்னா அடுத்த ப்ரமோஷனல் லைஃபுக்கு ஒருத்தர் பார்ப்பாங்க, அல்லது வந்து ஒர்க்கில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாமல் ரிலாக்ஸ்க்காக வெளியே வரலாம். இந்த ரெண்டு ரீசன் தான். ஸோ பெரும்பாலும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறக்காகவோ அல்லது பொலிட்டீஷியன் ஆகிறதுக்கோ ட்ரை பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இவரோட சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பொலிட்டீஷியன் ஆகிறத ட்ரை பண்ணார். ரிசைன் பண்ணோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிருச்சு. உடனே வந்து அந்த எலெக்ஷன் கூட பட்நாயக்கோட சேர்ந்து எலெக்ஷனையும் கூட ஃபாலோ பண்ணார். ஸோ எலெக்ஷனில் தோல்வி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அரசியலிருந்து முழுக்கு போகிறார். எலெக்ஷன் இவர் போனதுனால அங்கே நிறைய தோல்விகள் வந்ததுனால அரசியலுக்கே வேண்டான்னு அவர் முழுக்கு போகிறார். இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சூரியன் கேது சேர்க்கை ஒரு அரசியல்வாதிக்கு கூடாது. ஸோ இவரோட ஜாதகத்தில் வந்து ரிஷபத்தில் சூரியன் கேது சேர்க்கை. சரி, ஐஏஎஸ் ஆபீசரை இவர் எப்படி ஆனார் அப்படின்னாலும் அவர் இன்னும் பத்தாண்டுகள் இருக்கும் வாய்ப்பு இருக்கும்போதே தன் பதவியை ராஜினாமா செய்து விட்டார். ஸோ அப்போ எப்பொழுதும் சூரியன் கேது சேர்க்கை முன்னாடியே விஆர்எஸ்ல வெளியே வர்றது, அல்லது வந்து கட்சி போக்குவரத்து அரசியல் இருந்தால் அதில் ஏமாற்றம், வழக்குகள், பிரச்சனை சந்திக்கிறது போன்ற செயல்களை தரும். இவருடைய நிலையை பாருங்க. கோச்சார குரு ரிஷபத்துக்கு வரும் பொழுது எலெக்ஷன், போக்குவரத்து, ரிசல்ட் எல்லாம் நடக்குது. கடும் விமர்சனத்துக்குள்ளாகிறாரு. கோச்சார கேது கன்னியில் இருக்கிறாரு. சூரியனை நோக்கி வர்றாரு. கோச்சார கேது வரும்பொழுதுதான் அவருக்கு வந்து சூரியனை நோக்கி கோச்சார கேது வரும்பொழுதுதான் என்ன பண்றாரு, ஐஏஎஸ் பதவியை ரிசைன் பண்றாரு. அப்ப சூரியன் கேது என்பது விஆர்எஸ் ரிசிக்னேஷனை தருது. அங்க கோச்சார குருவும் கோச்சார கேதுவனுடைய தொடர்பு இருக்கிறதுனால இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமீடியட்டா இவர் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்து அரசியலில் இறங்கி அரசியலில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும், அரசியலில் தனக்கு வரணுங்கிற அந்த சூழலை வரும்போது அங்கே ஏற்படுற பெரும் ஏமாற்றங்கள், இனி நமக்கு அரசியல் சரியானதல்ல, நாம் விமர்சனத்துக்குள்ள சிக்க முடியாது போன்ற பல்வேறு காரணங்கள்னால அவர் அரசியலிருந்தே வெளியேற என்று அறிவித்தார். இப்போ இந்த மாதிரி எல்லாரும் நிறைய பேர் ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஆகுறாங்க, அல்லது ரிட்டையர்ட் ஆக முன்னாடி விஆர்எஸ்ல வர்றாங்க, அல்லது ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கணுங்கள பப்ளிக் சர்வெண்ட் யாராக இருந்தாலும் சரி, ஸோ யாராக இருந்தாலும் அல்லது வேற ஒருத்தர் புதுசாக அரசியலுக்குள்ள போகிறாருன்னா உங்கள் சார்ட்டில் இது மாதிரி சூரியன் கேது சேர்க்கை இருந்தால் தயவு செய்து முடிந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுங்க. அல்லது முடிந்த அளவுக்கு வேறு துறையில் உங்களுக்கு கரெக்டாக போயிட்டு இருந்தால் அப்படியே போங்க. அரசியலில் சாதிச்சிடலான்னு நினைச்சிட்டு வந்துடாதீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு தோல்வியை தரும். ஏன்னா சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க நிச்சயம் அரசியலுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு தராது என்று கூறி வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.